அந்த இலையில கட்டப்பட்ட மதுரை பாண்டிமணி தெய்வத்தினுடைய நீதி இந்த மண்ணில வாழ்ந்து இருக்கிறார்கள் அல்லையா?
இல்லையா?
டேய், அந்த மதுரை மண்ணிலே அந்த மதுரை பாண்டிமணிக்கு முன்னோடியாக வாழ்ந்தால் இருவர் சேர்ந்து வாழிடும், இறந்தால் இருவர் சேர்ந்த இருப்பம் என்று அன்னைக்கு சபதம் எடுத்துகளே, சத்திய மனுனிகளே, அந்த சத்தியத்திற்கு உண்டான நீதி அழியாம நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிறது உண்மையினா?
சரி. ஏய். ஆமா. உண்மைனா?
இந்த கலியுக இடத்துல இந்த ஒரு மந்தையில யார் யார் குடியில தொட்டு நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிற வா.
ஆமா. வா.
அந்த வெள்ளச்சாமி வெள்ளையமாளுக்கு உண்டான ஆளு வா வெளியே. இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்க போறேன்.
ஆமா.
இந்த வெள்ளச்சாமிக்கு நீ எத்தனை பேர் இருக்கிற? இந்த மந்தையில நீதி இருக்குதா இல்ல? எல்லாம் கைதட்டுமா? கைதட்டுங்களா?
கைதட்டு, கைதட்டு.
கைதட்டு, எல்லாரும் கைதட்டு. யாரும் ஒரு படத்துக்கு. டேய்,
ஏய். ஆ.
மதுரை கடை சந்தனமா,
ஏய்.
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா,
ஓடி வா, ஓடி வா.
நான் சண்டாள வெள்ளச்சாமி, எனக்கு மானாமதுரை சேவல் கட்டான்.
ஏய். மதுரை கடை சந்தனமா,
டேய், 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 டேய்.
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, இன்னைக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
ஆஹா. வெள்ளச்சாமி, நான் தெக்கத்தி கல்யாணடா, தெக்கத்தி கல்யாணடா,
ஓடி வா, ஓடி வா.
இந்த சண்டாள வெள்ளச்சாமி, நான் தென்னாட்டு வீரனடா.
ஏய். அடடா தெற்கத்தி கல்லனடா, தெற்கத்தி கல்லனடா, தென்னாட்டு வீரனடா.
ஏய், எனக்கு யானமலை ஒத்த கடை, யானமலை யானமலை மலை ஒத்த கடை, எனக்கு அருகருக்கும் சிட்டம்பட்டி.
டேய், டேய். அட யானை மலை ஒத்தக்கடை, யானை மலை ஒத்தக்கடை,
ஆஹா.
எனக்கு அருகருக்கும் சிட்டம்பட்டி.
நான் சக்கப்பட்டி வெள்ளையில,
ஏய்,
ஐயா நான் சக்கம்பட்டி எல்லையில, சக்கம்பட்டி எல்லையில, நான் சமத்தழகே நான் புறந்தேன்.
ஓடி வா, ஓடி வா. ஐயன சக்கம்பட்டி எல்லையிலே,
டே, டே, டே.
ஐயனா சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே, சமத்தலகே நான் பிறந்தேன்.
ஆஹா. வா. ஐயா நான் உசிலம்பட்டி சீமையில, உசிலம்பட்டி சீமையில,
டேய், டேய், டேய்.
நான் ஒய்யாரமா வாழ்ந்தவனா.
ஐயனா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே, உயரமாய் வாழ்ந்தவனாம்.
அடடா மதுர கடை எனக்கு சந்தனமா, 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 மானாமதுரை எனக்கு சேவக்கட்டா.
சந்தானமா, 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 மதுரக்காடு அடடா சந்தானமா,
சந்தனமா, சந்தனமா
மதுரை அடடா சேவல் கட்டானா.
நான் தைக்கத்திதான் வெள்ளச்சாமி கள்ளனடா, நான் கள்ளனடா, நான் தென்னாட்டு வெள்ளச்சாமி வீரனடா.
அட தெற்கே அடடா கள்ள நடா கள்ள நடா தென்னாட்டு அடடா வீர நடா.
ஏ ஆஹா யானமலை சண்டாள ஒத்த கடை, அட ஒத்த கடை, அருகிருக்கும் எனக்கு சிட்டம்பட்டி.
ஒத்த கடை ஒத்த கடை அட யானை மலை அடடா ஒத்த கடை அட ஒத்த கடை அருகருக்கும் அடடா சக்கம்பட்டி.
ஒத்த கடை ஒத்த கடை, ஏ சக்கம்பட்டி வெள்ளச்சாமி எல்லையில, நான் எல்லையிலே சமத்தலகி வெள்ளச்சாமி பிறந்தவனா.
எல்லையிலே எல்லையிலே அட சக்கம்பட்டி அடடா எல்லையிலே எல்லையிலே சமந்தலகே சண்டால பிறந்தவனாம்.
எல்லையிலே நான் எல்லையிலே நான் சிலம்பட்டி சண்டாளா சீமகிழ, நான் சீமகிழ யாரம்மா வெள்ளச்சாமி வாழ்ந்தவனா.
சீமையிலே சீமையிலே உசிலம்பட்டி அடடா சீமையிலே சீமையிலே ஐயாரமா அடடா வாழ்ந்தவனாம்.
சீமகிழ சீமகிழே யானமழ ஒத்த கடை எனக்கு அருகருக்கும் சிட்டம்பட்டி.
ஏ யானமான ஒத்த கடை ஆடம் அதிகரிக்கும் சக்கம்பட்டி.
நான் சக்கம்பட்டி எல்லையிலே நானும் சமத்தழகே பிறந்தவனா. எல்லாம் கைதட்டி ஒரு மனுஷன் ஆரவாரப்படுத்தினா தானே இங்க சாமி நம்ம மேல வருதா இல்ல அங்கிட்டு இருக்கிற ஆளு மேல வருதான்னு எல்லாரும் வேகமா பின்னாடி பின்னாடி திரும்பி பாக்குறாங்க.
ஆமா ஆமையா,
ஒரு தெய்வம் எதுக்காக அழைக்கிறேன்னா, ஒரு தெய்வம் தொட்டு குடியை தேடி வந்தா தாங்க குடி தளரும்.
கண்டிப்பா.
சாமி வரவேணா தெய்வம் வரவேணா நினைச்சிட்டு நம்ம குடி எந்த தெய்வம் வந்து காக்கும்?
ஆமையா,
இப்படிப்பட்ட இல்லையில உனக்கு உண்டான நீதி இந்த மண்ணில் இருக்குதா இல்லையா?
பார்க்கணும்.
டேய், சக்கம்பட்டியில இந்த வெள்ளச்சாமி பிறந்தாடும் எப்படி எல்லாம் அவர் பேர் புகழோடு வாழ்ந்து, எப்படி எல்லாம் இந்த வெள்ளச்சாமி புகழோடு வளர்ந்த வாடா.
ஏய் ஆமா, எப்படி?
டேய், அடடா ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
டேய் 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 அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா,
ஏய்,
ஓவியமாய் பிறந்தவனாம்.
நான் செம்பாகி பெற்றெடுத்த செம்பாகி பெற்றெடுத்த நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
ஏய் அடனா செம்பாகி பெற்றெடுத்து, செம்பாகி பெற்றெடுத்து மகே வெள்ளச்சாமி.
ஏ டே டே ஐயா, நான் சேதுபதி என்றெடுத்த சேதுபதி என்றெடுத்த
டே டே டே
நான் கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
ஐயனா சேதுபதி பெற்றெடுத்து, சேதுபதி பெற்றெடுத்து
ஆஹா,
நான் கள்ளர் மகள் வெள்ளச்சாமி.
எனக்கு காட கொடுக்க கத்திர
டேய் டேய்
ஐயா எனக்கு காடக்கூடுங்க கத்தில, காடக்கூடு கத்தில, எனக்கு கையம்புதான் பக்கத்தில.
டேய், ஐயா எனக்கு காட கொடு கக்கத்திலே, காட கொடு கக்கத்திலே, கையம்பூதா பக்கத்திலே.
ஏய் அடடா ஒருத்தி கெற்றா வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஒரு மகனா, நான் ஒரு மகனா, நான் ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
நான் ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, ஒருத்திக்குத்தான் சண்டால ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியமோ சண்டால பிறந்தவனா.
ஒரு மகனா, நான் ஒரு மகனா, நான் செம்பாகிதான் சண்டாளி பெற்றெடுத்த, நான் பெற்றெடுத்த அந்த செல்ல மகே சண்டாள வெள்ளச்சாமி.
பெற்றெடுத்த பெற்றெடுத்த அட செம்பாகிதான் மகனா பெற்றெடுத்த பெற்றெடுத்த செல்ல மக சண்டால வெள்ளைச்சாமி.
ஏ ஆஹா, நான் சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த, நான் பெற்றெடுத்த அந்த கள்ளர் மகே சண்டாள வெள்ளச்சாமி.
பெற்றெடுத்த பெற்றெடுத்த அட சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த பெற்றெடுத்த செல்ல மக சண்டால சேதுபதி.
பெற்றெடுத்த, நான் பெற்றெடுத்த நான் காடக்கூடு காடக்கூடு கத்தில, அடக கத்தில, என் கையம்புதான் சண்டாள பக்கத்திலே,
கத்திலே கத்திலே அட காடக்கூடு அட பக்கத்திலே பக்கத்திலே கையம்போதா சண்டால பக்கத்திலே.
கக்கத்தில கக்கத்திலே. நான் கபுதாரிதான் வெள்ளசாமி கூடடுத்து, நான் கூடடுத்து, நான் கட்டழகை வெள்ளச்சாமி தான் நடந்த
ஏய் கூடெடுத்து கூடெடுத்து கௌதாரிதான் அட கூடெடுத்து கூடெடுத்து கட்டழகே விளஞ்சம ஓடிவாரே.
கூடடுத்து கூடடுத்து காடக்கூடு கத்திலே எனக்கு கையம்பூதான் பக்கத்திலே.
காடக்கூடு கக்கத்திலே ஆடம் கையபூதா பக்கத்திலே.
நான் கபுதாரி கூடெடுத்து நானும் கட்டழகை ஓடிவாரே. ஏமா இல்ல செவனேன்னு இருக்கிறியே?
எல்லாம் கை தட்டுங்கம்மா, தயவு செய்து கை தட்டுங்க. வெக்கப்படக்கூடாது, கூச்சப்படக்கூடாது. கை தட்டி ஆர்வப்படுத்தினா
ஏன்னா இன்னைக்கும் இந்த இலையில சாமி ஆடி வந்தா எங்க கேலி கிண்டல் பண்ணிடுவாங்களோன்னு நிறைய பேர் மருகிட்டு செவனேன்னு இருக்கை கட்ட வர்ற ஒழுகிட்டா தெய்வத்தை கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா சரி, கண்டிப்பாக
தன்னை மீறி இருக்கிற குடியில அவங்க ஒரு மாண்டது ஒரு ஆபசம், ஆனா அவங்க பேய் விசாதம் கிடையாது, தெய்வமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா கிடையாது, ஆமா
எல்லாத்துக்கும் தெரியும் வெள்ளையம்மா யாரு, வெள்ளச்சாமி யாரு, அவங்க என்ன இனம், எங்க போய் அடைக்கலம் கேட்டாங்கன்னு.
ஆமா
அதுபோல இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இனவிட்டு இனமாறி விரும்பி அன்றவர்களுக்கு வாழ்வதற்கு அடைக்கலம் யாரும் கொடுக்கல.
இல்ல
வீட்டை விட்டு ஓடி போற நிலைமை.
ஆமா
ஒரு நரிக்குறவர் கூட்டம் வேடுவர்னு அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து தன்னுடைய குடிசையில் இடம் கொடுத்தாங்க. ஒரு நாள் இரவு தங்குறதுக்கு மட்டும் பொழுது.
விடிஞ்சா குடிசையில இருக்க முடியாது. அவங்க ஒரு இடத்தை விட்டு மறு இடத்துக்கு போறவங்க. அதனால இரவு பொழுது தங்கி இருந்துட்டு விடியிருக்கு வேலைகளை நீங்க வெளியே போயிருங்கன்னு சொல்லி அவங்க வெளியே அனுப்புறாங்க.
சரி
அதுக்கப்புறம் தெய்வம் தான் நமக்கு துணைன்னு தேடி போகிற வேலையில அந்த மதுரை பாண்டிமுனி இடத்துல அடைக்கலை காண போறாங்க.
சரி.
செல்லு மொழியிலேயே பாலமரு சோலையிலே இந்த வெள்ளையம்மாவோட அண்ணங்க எல்லாரும் இவங்களை வழிமறிச்சு முதல்ல வெள்ளச்சாமியை வெட்டி கொண்டுட்டாங்க. 7 துண்டா.
ஆமையா.
சந்தன கட்டையில வச்சு எரிக்க வேலையில அப்பே சந்தன கட்டையில எரிச்சிருக்கிறாங்க. ஆமாங்க. அப்படி எரிகின்ற வேலையில அப்பத்தான் நினைக்கிற வெள்ளையம்மா அவர் இல்லாத உலகத்துல தான் வாழக்கூடாதுன்னு அந்த எரிகின்ற தீயில ஏறி விழுந்து மாண்டு உடன்கட்டை ஏறிட்டான்.
என்ன அம்மா.
அப்ப பாக்குறாரு பாண்டி, தன்னை நாடி அடைக்கலம் கேட்டு வந்தவங்களை வாழ விடாம அழிச்சு போட்டாங்களே, அவங்களுக்கு உண்டான நீதி கிடைக்கணும்னு அந்த ஆபசத்தை மீண்டும் மறு உயிர் எழுப்பி தன்னுடைய இடதுகால் பெருவிரல் அடைக்கலம் செய்தார். அப்படி அடைக்கலம் செய்கிற வேலையில ஏங்க ஒரு மனிதனாக பிறந்தவருக்கு தெய்வம் அடைக்கலம் கொடுக்கணும்?
அம்மா.
சத்திய நீதிக்கு கட்டுப்பட்ட காலத்துல வாழ்ந்தாங்க. அது மட்டும் இல்லாம இனம் விட்டு இனமாறி வீட்டுக்கு தெரியாம ஓடி போய் அடைக்கலம் கேட்டவங்க மாண்டு மடிகிற வரைக்கும் இருவரும் கண்ணுகளியாம வாழ்ந்திருக்கிறாங்க.
ஆமையா.
தெய்வீகமா கண்ணுகளியாம வாழ்ந்திருக்கிறாங்க. அது ஒரு காரணம். அதுக்கப்புறம் கழுத்துல தாலி கட்டிக்கிறல, மாங்கலி இருவர் பூட்டல அப்படி வெள்ளையம்மா மாண்டு உடன்கட்டை ஏறின அந்த சத்திய நீதி இந்த 3 காரணத்தினாலதான் அந்த தெய்வம் உனக்கு அடைக்கலம் கொடுத்து காத்தாரு.
ஆமா. போடல.
அப்படி அடைக்கலம் கொடுத்த ஒரு உயிரிழப்பு வேலையில இந்த வெள்ளைச்சாமி வெள்ளையம்மா கிட்ட ஒரு வரத்தை கொடுத்தார். இன்னைக்கு நீ வாழாத வாழ்க்கை வாழலாம் என்று வர வேலையில உங்களை அழிச்சிட்டாங்க வாழ விடாம. ஆனா இந்த பூலோகத்துல எத்தனையோ குடியில இன்னைக்கு எத்தனையோ வரம் இல்ல, புத்திர வாக்கியம் இல்ல, மாங்கல்ய வரம் இல்ல, கைகால சுகம் இல்ல, தன்னை பிடிச்ச பீட பீட பிணி கருப்பு குடிய குடியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இதா இருந்தாலும் அது எல்லாம் விலகணும்னு எத்தனையோ பேர் வரம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஆலயத்துல. அப்படிப்பட்ட குடியில நீ தொட்டு வாழணும். தொட்டு வாழ்ற காலத்துல அந்த குடியில என்ன ஒரு வரத்தை கேட்டாலும் நீ இருந்த அந்த வரத்தை கொடு, உன் பக்கத்துணையாக இருந்த அந்த வரத்தை நான் பழிக்க செய்கிறேன்னு சத்திய வரத்தை கொடுத்தார் மதுரை பாண்டி.
சரி.
அந்த சத்திய நீதிக்கு கட்டுப்பட்ட இந்த பூலோக மக்களிடத்துல தேடி வந்தாக இன்னைக்கு இல்லை என்ற குடியில இருந்து வரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி. அவங்க பெய் விசாது கிடையாதுமா, அவங்க தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வத்தினுடைய நீதி இந்த மண்ணில் இருக்கணும்னா ஒவ்வொரு ஆளுக்கு அக்கறை இருக்கணும்.
கண்டிப்பா.
என்னங்க?
ஆமா.
அந்த அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம பார்க்கணும்னா நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிப்பட்ட மதுரை பாண்டிமுனிಗೆ இந்த எல்லையில தேடி வந்து நிக்கிறாருன்னா அப்படி யாரு குடியில இருக்கிறாங்க? எல்லாரும் வேடிக்கை பார்க்கறத விட்டு கைதட்டி யாரும் ஒரு படுத்துமா? அந்த சின்ன பிள்ளைல தூங்குற எழுப்புடியா எழுப்புடியா எந்திரிக்க, எந்திரிச்சு உட்கார். அது பின்னாடி படுத்து எந்திரிங்க, கொஞ்சம் எந்திரிக்கணே. இல்ல எந்திரிச்சு உட்கார், எல்லாரும் எந்திரிக்குமா? தூங்காத, எந்திரிக்க. சின்ன பிள்ளையா தூக்கி மடியில உட்கார வைங்க. கை தட்டுங்க எல்லாரும் ஒரு மனசா கை தட்டி ஆரவாரப்படுத்துங்க. அந்த தெய்வத்தினுடைய நீதி இருந்தா இந்த இலையில வரட்டும் வரட்டும்.
எல்லாம் கை தட்டுங்கம்மா, கை தட்டு. அந்த படுத்து தூங்குற எழுப்பிடுங்க. ஒவ்வொரு ஊர்ல சொன்னா போதும், சிறப்பா கை தட்டி குலவு சத்தம் போடுவாங்க. நம்ம ஊர் சிறப்பான ஊரு. எல்லாம் சிறப்பா கை தட்டு, கை தட்டுங்க பார்க்கல, வெக்கப்படாம கை தட்டு, கை தட்டு குலவு சத்தம் போடுங்க.
அப்படி இந்த வெள்ளச்சாமி காடை கொடுக்கதாரி கட்டை எடுத்துக்கிட்டு வேட்டைக்கு போற நேரம் எல்லாம், அந்த சண்டாளி வெள்ளையமால பாக்குற நேரம் எல்லாம் எவ்வளவு குடிபோதையில போவேன்.
சரி, ஆமா, சரி,
எப்படிப்பட்ட குடியார இந்த வெள்ளச்சாமி.
ஆமா,
இது எங்க கதையை சொல்றோம், இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கதையை.
சரி, ஆமா, ஆமாங்க,
நாங்க அதுக்கப்புறம் அடைக்கலம் கொடுத்த பாண்டிமுனியை அழைப்போம்.
கண்டிப்பாக.
நம்ம தொட்டாத்தானே பாண்டி கூட துணைக்கு வருவாரு.
ஆமா,
அதனால முதல்ல நமக்கு இருக்கிற ஆளுகள் வரட்டும், பார்க்கலாம்.
பாப்போம்.
சீரு போட்டுறது அப்புறம் பேசிக்கலாம்.
அப்புறம்
எனக்கு கிண்ணுகில சாராயம்மா, கிண்ணுகில சாராயம்மா,
ஏய்,
எனக்கு கெளுத்தி வீண புரியறியா.
அட எனக்கு கிண்ணியிலே சாராயமா, கிண்ணியிலே சாராயமா, எனக்கு கெளுத்தி மீனு வருகிறியா.
ஏய் அட எனக்கு வட்டியில சாராயமா, வட்டியில சாராயம்மா, எனக்கு வாழ மீனு வருவழடா.
ஏய், அட எனக்கு வட்டியிலே சாராயமா, வட்டியிலே சாராயமா,
டேய்
இன்னைக்கு வாழ மீனு வருவலடா.
நான் கஞ்சா குடி போதையிலே, கள்ளு சாராய போதையிலே, இன்னைக்கு கட்டழகே ஓடிவாரே.
ஏய், ஆமா ஆமா, அட கஞ்சா குடி போதையிலே, கஞ்சா குடி போதையிலே கட்டழகே ஓடிவாரே.
வெள்ளச்சாமி கிள்ளியில சண்டால சாராயமா, எனக்கு சாராயமா, சாராயமா, கழுத்து வீடு எனக்கு புரியலடா.
ஏய், சாராயமா சாராயமா, கிண்ணியிலே எனக்கு சாராயமா சாராயமா, கெளுத்தி மீனு எனக்கு வருகிறியா.
சாராயம்மா சாராயம்மா, வட்டியில எனக்கு சாராயம்மா, சண்டாள சாராயம்மா, சாராயம்மா, வாழமினி எனக்கு ஒரு வழடா.
ஏய், சாராயமா சாராயமா சாராயமா, வட்டியில எனக்கு சாராயமா சாராயமா, வாழ மீனு எனக்கு வருகிறியா.
சாராயம்மா வா சாராயம்மா, நான் கஞ்சா குடி வெள்ளச்சாமி போதையிலே, சண்டாள போதையிலே போதையிலே, நான் கட்டழகே வெள்ளச்சாமி ஓடி வாரீங்க.
ஏய், போதையிலே போதையிலே போதையிலே, அட கஞ்சா கொடி அடடா போதையிலே போதையிலே, கட்டழகே அடடா ஓடி வாரே.
வாடா வாடா வா வெளியே வா போதையிலே. வெள்ளச்சாமி ஒரு மகட்டி சண்டாள ஒரு மகட்டி, நான் ஒரு மகட்டி, நான் வடிவழகே வெள்ளச்சாமி ஓடி வாரேன்.
உருமகட்டே ஏ உருமகட்டே உருமகட்டே, நல்ல அடடா உருமகட்டே உருமகட்டே, அடிவழகே சண்டால ஓடி வாரே.
ஒரு மகட்டி ஒரு மகட்டி, சின்ன சின்ன சண்டாள நடந்து வெள்ளச்சாமி நடை நடந்து நான் தலை நடந்து சிங்காரமா வெள்ளச்சாமி போவதென்ன.
ஏய் ஏய் ஏய், நடந்து நடந்து சின்ன சின்ன அடடா நடந்து நடந்து சிங்காரமா கிளம்ப ஓடி வாரே.
நடை நடந்து நடை நடந்து கிண்ணிகில சாராயமா எனக்கு எழுத்து மீனும் ஒரு கலடா.
கிண்ணியில சாராயமா எனக்கு மீன் வருகரியா.
எனக்கு வட்டிகள சாராயமாக இப்போ வாழ மீன் வருவலடா. ஆசாமி உருளாத எழுது வா. உன் ஆட்டம் அறுதுட்டு வந்துருச்சுன்னா உன்னை கட்டி மறிக்க கூடாது யாரும். எழுந்து வா.
ஓடி வா.
ஓ எல்லைக்கு வா சாமி. எல்லாம் கைதட்டுமா?
கைதட்டு.
எதிரிய பார்க்கணும். எல்லாம் கைதட்டுங்க. ஏய், இதுவரைக்கும்.
ஏய்.